வணக்கம், இது உங்கள் wrestling king 2.0. இன்றைக்கி நம்ம சேனலில் மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ஸ்கே நாக்கமுரா, இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குப்பா. எங்கே கேள்விப்பட்டிருக்கிறேன்? அட்ட WWEல கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக காணாமல் போயிட்டாரு, அவர் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவரே தான். இவரை நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஜப்பான்லேருந்து தூக்கிட்டு வந்தார். ஆக்சுவலி ஜப்பானில் இவர் ஒரு பெரிய ரெஸ்லருங்க, ரொம்ப டாமினேட் ஆகிட்டார். ஸோ எல்லா ரெஸ்லிங் கம்பெனியும் நாக்கமுராவை எப்படியாவது நம்ம ரெஸ்லிங் கம்பெனி கூட்டு வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கொக்கியை போட்டுட்டு ஜப்பானில் இருக்கிற இவரை WWEக்கு கூட்டிகிட்டு வந்தார். NXTயில் சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க, கூட்டிகிட்டு வந்தோடனே சரியான புஷ்ஷு. அவரை NXT champion ஆக்கினார், ஒரு பெரிய வேர்ல்டு மீட்டர் அளவுக்கு காட்டினார். இவருடைய திறமையை பார்த்து வியன்று போன வின்ஸ் மெக்மேன் WWEக்கு கூட்டிகிட்டு வந்து WWEக்கு வந்த ஒரு 7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து ரசல்மனியா முடிந்து சம்மர் ஸ்லாம் டைமில் வந்தார். சம்மர் ஸ்லாம் டைமில் WWE சாம்பியன்ஷிப்பாக மோதினார், பட் ஆனால் தோற்று போயிட்டார். அதுக்கப்புறமா ரசல்மனியா டைமில் ராயல் ரம்ப வெற்றி பெற்று மீண்டும் சாம்பியன்ஷிப் மெட்டீரியல் ஆனார். அப்போதைய WWE சாம்பியன்ஷிப்புக்காக மோதுற அளவுக்கு ஒரு பெரிய ஹைப்னஸ் எல்லாம் கிடச்சிது. ஆனால் அந்த ஹைப்னஸ் அதோடு போயிருச்சு. ஏன்னா நாக்கமூராவை WWE அதுக்கப்புறமா ஏறெடுத்து பார்க்கல, கண்டுக்கலை அப்படின்னு சொல்கிறத விட ஏறெடுத்து பார்க்கல அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாக்கமூராவுடைய திறமையை ஏறெடுத்து பார்க்கல, எதையும் ஏறெடுத்து பார்க்கல. பட் நாக்கமூரா அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் பெரிய ஆளாக இருந்திருக்காரு. அவருடைய கான்ட்ராக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் பீரியடாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, எப்போ எப்போ கான்ட்ராக்ட் முடியுதோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா அவரை கூட்டிகிட்டு வந்து ஒரு சாம்பியன்ஷிப்பை கொடுத்து நான் தந்துட்டோமா கூட்டிட்டு வச்சுக்கிறோம், ஃப்யூச்சர் வேர்ல்டு சாம்பியன், நீங்கள் ஃப்யூச்சர் வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு அடக்கிடுவாங்க. லாஸ்ட் இயர் அவர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் முடிகிற மாதிரி இருந்ததா, யூஎஸ் டைட்டில் ஒன்று கொடுத்தாங்க. சரி இதுக்கப்புறமாவது டைட்டில் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதையும் பிடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரசல்மேனியா டைமில் ஒரு மேட்ச் இல்லை, ரசல்மேனியாலையும் ஒரு இல்லை. இப்போ அவர் வெக்கேஷனில் சும்மா இருக்கிறாரு. அதாவது சும்மா இருந்து கோடிக்கணக்கில் உனக்கு சம்பளம்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்லுவீங்க, பைத்தியக்காரன்டான்னு. ஆக்சுவலி அந்த நிலைமையில தான் இப்போ நாக்கமோரா இருக்கிறாரு. அவர் சும்மா இருக்கார். நாக்கமோரா WWEல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பல நாட்கள் ஆயிடுச்சு, பல மாதங்கள் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாளானால் பல வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ட்ரிபிள் ஹெச் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறமா ஆக்சுவலி வின்ஸ் மெக்மேன் இவரை பெருசாக ஏற எடுத்து பார்க்காட்டாலும் ஏதோ ஒரு இடத்த கொடுத்தாருங்க, ஏதாவது மெட்கல் டைட்டில் ஏதாவது கொடுத்துருவாரு. பட் நான் ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா NXTயில் நம்ம காட்டுற மாதிரி காட்டுவாரா எதிர்பார்த்தா இல்லை, அவர் பொம்பளை சோக்குக்கு போயிட்டார். இயோ ஸ்காய் அவங்கள தான் பெருசாக காட்ட ஆரம்பிச்சாரே தவிர்த்து நம்ம சின்ஸ்கே நாக்கமோராவை பெருசாக கண்டுக்கலை, வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. சின்ஸ்கே நாக்கமோரா பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டார். இப்போது நாக்கமோராவை பற்றி என்ன தெரிஞ்சுமா சொல்ல வரேன். நாக்கமோரா PWல நம்பர் 1 இடம் பிடிச்சி உலகின் தலை சிறந்த ரசலர் அப்படிங்கிற இடத்த பெற்றார். இப்போ எப்படிப்பட்ட பேர் அவருக்கு வந்துருக்கு தெரியுமா? உலகின் மோசமான, அதாவது ரொம்பவே அண்டர்ரேட்டாக இருக்கிற ரஸ்லரில் சின்ஸ்கே நாக்கமுரா முதல் இடத்தை பெற்றுள்ளார். வாவ், எப்படிப்பட்ட மகிமை பார்த்தீங்களா? இதுக்கு பேசாமல் சிவாஜி இவரை நீங்கள் WWE விட்டு ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படின்னு நமக்கு தோணுது. ரிலீஸ் பண்ணிட்டா தான் அதை ரெஸ்லிங் கம்பெனியில் போய் பர்ஃபார்மன்ஸ் காட்டி ஒரு பெரிய சாம்பியன் ஆயிடுவார்.
அப்புறம் WWE நினச்சதெல்லாம் கேட்டுக்கிட்டு போயிரும்ல. ஸோ அதனால் இவன் வெளியில் போனாலும் ஆபத்து, WWE வச்சு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஏன்னா எத்தனையோ பேரை ரிலீஸ் பண்ணாங்க WWE, சம்பளம் கொடுக்க முடியலைன்னு கேரிங்கிறசெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க, வீக்லி வீக்லி காட்டுறாரு. ஆனால் நாக்கமூராவை ரிலீஸ் பண்ணதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரிலீஸே பண்ணலை. ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் தெரியுமா? அவனுக்கு திறமை இருக்குது, வெளி ரெஸ்லிங் கம்பெனியில் போய் பொழைச்சிருவான். இதனால் சின்ஸ்கே நாக்கமூராவை இது நாள் வரைக்கும் WWE பார்த்தீங்கன்னா சும்மாவே வச்சுருக்கிறாங்க. ஏன்டா சோனமுத்தா சும்மா இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கஷ்டத்தின் விளைவாக தான் இப்போ சின்ஸ்கே நாக்கமூராக்கு உலகின் மோசமான ரஸ்லர் அப்படிங்கிற பேர் கிடச்சிருக்குது. பரிதாபமாக இருக்குங்க. எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா? எப்படிப்பட்ட ரேங்கிங்கில் இருக்க வேண்டியது தெரியுமா? அவர் யார் தெரியுமா? WWE பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து இப்போ நங்குன்னு முதுகுலேயே குத்திட்டார். ஆக்சுவலி வின்ஸ் மெக்மேன் காட்டினது கூட நம்ம மன்னிச்சிக்கலாம். ஆனால் இவரை ட்ரிபிள் ஹெச் தான் NXT கூட்டிகிட்டு வந்து மெயின் ராஸ்டருக்கு தாராவாத்து விட்டார். இப்போ WWE முழுக்க முழுக்க கண்ட்ரோலில் இருக்குது ட்ரிபிள் ஹெச் தான். ஆனால் நாக்கமோராவை கண்டிக்கவே மாட்டுக்காரு பார்த்தீங்களா? என்னத்தை சொல்ல. அடுத்தது நம்ம டீன் ஆம்ப்ரோஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பண்டா இவர் டபிள்யூக்கு வருவார்? ஆக்சுவலி சிஎம் பாங்குக்கு ஒரு படையே இருந்தது, எப்பஞ்சி ரெஸ்லிங்க்கு வருவீங்க, டபிள்யூக்கு எப்பஞ்சி வருவீங்க அப்படின்னு. அதே போல் டீன் ஆம்ப்ரோஸுக்கு ஒரு பட்டாளமே இருக்குது, எப்போ தலைவா நீ டபிள்யூக்கு வருவ, எப்போ ஒன்றை மறுபடியும் டபிள்யூல பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் ஏடபிள்யூ சண்டை போட்டுட்டு இருந்தாலும் டபிள்யூல அவருக்கான டீம் இருக்குல்ல, ஷீல்டு. ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறது அந்த ஷீல்டு ரீயூனியன் ஆகணும், Roman Reigns கூட ஃபியூட் போகணும், இதை தான் டீன் ஆம்ப்ரோஸ் தான் பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் டீன் ஆம்ப்ரோஸ் டபிள்யூ விட்டு போகிறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? ஒன்று பணம், ரெண்டாவது மரியாதை இல்லை. ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்களும் நானும் ஒன்றா படிக்கிறோம், ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம், ஒரே மாதிரி வாரோம். உனக்கும் டேலண்ட் இருக்குது, எனக்கும் டேலண்ட் இருக்குது. நீ 10 ரூபா சம்பாதிக்கிற, சரி 10,000 ரூபா சம்பாதிக்கிற, எனக்கு மட்டும் சொம்பன்னு சொல்லிட்டு 5,000 ரூபா சம்பளம் தந்தால் எப்படி? இதுதான் டீன் ஆம்ப்ரோஸ் கதையில் நடந்தது ஆக்சுவலி. ஏன்னா அவருக்கு சம்பள பாக்கி ஒழுங்காக இன்க்ரிமெண்ட் எதுவுமே இல்லை, கான்ட்ராக்ட் பேசிங் ஒழுங்காக இல்லை. இவரை அண்டரேட் ஆக்கிட்டு seth Rollins உக்கு சேலரி ஹை, ரோமன் ரெயின்ஸுக்கு டீன் ஆம்ப்ரோஸோட 5 மடங்கு ஹை. இப்போ கண்டிப்பாக இதுக்கு தோணுமா? அதனால தான் டபிள்யூ விட்டு போனார். போகும்போதே அவருக்கு சேலரி பெண்டிங்லாம் நிறைய இருந்தது. அந்த மனுஷன் ப்ரூஃப் பண்ணிட்டார். என்ன பண்ணார் தெரியுமா? ஏண்டா ரோமன் ரெயின்ஸ்க்கு அப்போ 1 மில்லியன் சேலரி கொடுத்தீங்களா, நான் போகிறேன்டா அப்போ போய் சொல்லிட்டு ஏடபிள்யூ சேர்ந்த உடனே 5 மில்லியன் சேலரி வாங்கினார். இந்த 5 மில்லியன் சேலரியை Roman Reigns வாங்குறதுக்கு 2022 ஆண்டு தேவைப்பட்டது. ஆனால் ஏடபிள்யூ கொரோனா காலத்துலேயும் $5 மில்லியன் வாங்கின முதல் நாள் டீன் ஆம்ப்ரோஸ். Brock Lesnar மிஞ்சிட்டார். அதுக்கப்புறம் தான் Brock Lesnar 5 மில்லியன் வந்தார், டைப் பண்ணார், அதிகமாக சேலரி வாங்கினார். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் டபிள்யூ டிகேஓ குரூப்பாக மாறினதுக்கப்புறம் எக்கச்சக்க அட்வர்டைஸ்மெண்ட்டு, எக்கச்சக்க வருமானம், வருமானமோ வருமானம், வருமானத்துக்கு மேலே வருமானம். இப்போ ஜான் மாக்ஸ்லி அதே 5 மில்லியன் சேலரியில் தான் இருக்கிறாரு. Roman Reigns 3 மில்லியன்லேருந்து இப்போ 15 மில்லியன் சேலரி வாங்குறாரு. ஸோ டபிள்யூ இப்போ ரஸ்லர்ஸோடைய மார்க்கெட்டிங்கை புடிஞ்சு சேலரி அள்ளி விடுறாங்க. ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட்லேயே அவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. டிஷர்ட்டு அது இது எங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தா அட்வர்டைஸ்மெண்ட் யாராவது தானே இருக்குது. இப்போது கிறிஸ்டரிக்கோ WWE வர போகிற காரணமும் அதுதான். சேலரி பேஸு, அவருக்கான ஃப்ரீடம், கிரியேட்டிவ் கண்ட்ரோல் எல்லாமே இப்போ WWE ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதனால் அவர் வரதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ இதே போல் டீன் ஆம்ப்ரோஸும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. அதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? என்ன சொல்லட்டா, நம்ம Roman Reigns தான் அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா? seth Rollins உங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா? ட்ரிபிள் ஹெச் வளர்த்து விட்டவர்களா அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா? இல்லை, பணம் தான். இப்போ ஏடபிள்யூல என்ன தெரியுமா, முந்தி வந்து டபிள்யூபியில் விட்டு ஏடபிள்யூ போகும்போது எப்பா நீ என்ஜேபிடபிள்யூ ரெஸ்லிங் பண்ணிக்க, எல்லா ரெஸ்லிங் கம்பெனியும் சண்டை போட்டுக்க அப்படிங்கிற உரிமையை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ டபிள்யூபி அந்த உரிமையை கொடுக்குறாங்க, ஏடபிள்யூ கொடுக்க மாட்டேங்காங்க. நீங்கள் போனீங்கன்னா நம்ம கூட்டணியில் இருக்கிற என்ஜேபிடபிள்யூ மட்டும் தான் போகணும்னு. ஏன்னா முந்தி ஏடபிள்யூ கூட எந்தெந்த ரெஸ்லிங் கம்பெனி பார்ட்னர்ஷிப்பில் இருந்தது, டிஎன்ஏ இருந்துச்சா, அடுத்து ட்ரிபிள் ஏ இருந்துச்சா, அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இப்போ டபிள்யூ கூட பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. WCW எல்லா கம்பெனியும் டபிள்யூ கூட பார்ட்னர்ஷிப் போட்டதுனால நீங்கள் அந்த ரெஸ்லிங் கம்பெனி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டீன் ஆம்ப்ரோஸை தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸோ டீன் ஆம்ப்ரோஸ் அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு இப்போ போக முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாரு. ஸோ டபிள்யூபிள்யூக்கு வந்தார்னா அட் அ டைம் அவர் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏக்கும் போகலாம், ட்ரிபிள் ஏக்கும் போகலாம், டபிள்யூபிள்யூலையும் சண்டை போடலாம். இப்படிப்பட்ட ஃப்ரீடத்தை தாண்டிலும் பணம் நிறைய கொடுப்பாங்க. கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா 10 மில்லியன் கொடுப்பாங்க. ஏடபிள்யூ ஏன் சேலரியை கூட்ட மாட்டேங்காங்க, ஏன் முந்தி கொடுத்த மாதிரி கொடுக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா ஏடபிள்யூ வருமானம் இல்லைங்க. உங்களுக்கு நான் சொல்லி தெரியாது வேண்டியது இல்லை. ஏடபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ ஈ மூச்சு தான் கிடக்குது. ரசிகர் அவருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எட்ஜோட சேலரி பாபி லெஸ்லிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 கோடி ரூபா கொடுக்குறாங்களாம். செல்டன் பெஞ்சமினுக்கு 20 கோடி, அடுத்து அவர் கூட இருக்கிற மற்றவருக்கு 20 கோடி அப்படின்னு மொத்தமாக அந்த டீமுக்கே 100 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்களாம். ஆனால் டீன் ஆம்ப்ரோஸுக்கு அவ்வளோ கொடுக்கறது இல்லை. ஸோ புதுசாக வரவங்களுக்கெல்லாம் நல்ல சேலரி கொடுத்துட்டு டீன் ஆம்ப்ரோஸு கொடுக்காதனால அவர் ரெஸ்லிங் கரியரை விட்டு இந்த ஏடபிள்யூ விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. அப்படி வந்தால் மீண்டும் டபிள்யூபிள்யூல நம்ம அவரை எதிர்பார்க்கலாம். இவ்வளவு அழகாக சொல்லும் போதே நான் ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பேன்னு தெரியும்ல. ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, டீன் ஆம்ப்ரோஸோடைய கான்ட்ராக்டு இன்னும் 2 வருஷம் ஏடபிள்யூல இருக்குது. ஏடபிள்யூல ஒருவேளை சம்பளத்தை ஏற்றி தரல அப்படின்னா கான்ட்ராக்டை டிஸ்கண்டினியூ பண்ணி வரலாம், சிஎம் பங்கு மாதிரி. அதுக்கு ஏடபிள்யூ வந்து ஒரு ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணால் வரலாம், இல்லாட்டி இருக்கிற வரைக்கும் இருந்து தான் ஆகணும்னா வேறு வழி இல்லை. கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறமா தான் ஜான் மாக்ஸ்லி வர முடியும். அடுத்தது நம்ம ராண்டி ஆர்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் ராண்டி ஆர்டன் இப்போ ஒதுங்குறாரு ரெஸ்லிங் கெரியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட இன்ஜுரி தாங்க. ஆர்கேஓ போட்டு ஆல்ரெடி ராண்டி ஆர்டனுக்கு போனாலும் ரொம்ப வீக்காக இருக்குது, ஒழுங்காக சாப்பிட மாட்டார் போல இருக்குது சின்ன வயசுலலாம். இதனால் இப்போது ரொம்பவே வீக்காக இருக்குது. நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்ப்பா, நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா நிறைய சின்ன பசங்க தான். இப்போ நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ தின்றீங்களோ, அதாவது உணவு சாப்பிட்றீங்களோ, அது 40-50 வயசில் முதுகு வலி ஏற்படாமல் இருக்கும். அதனால் நல்லா சாப்பிடுங்க. கீரையெல்லாம் நல்லா தின்னுங்கய்யா. இப்போ புரோட்டா சாப்பிட்டாலும் சின்ன ஆயிரும், ஆனால் 40 வயசில் தான் குண்டி வலிக்கும். அப்படி முதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா செத்து போயிடும். அதனால் இப்போ நல்லா சாப்பிடுங்க, 40 வயசில் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சார் சின்ன பசங்க நிறைய பேர் பார்ப்பீங்க, அதனால் சொல்கிறேன், நல்லா சாப்பிடுங்க.
சரி, இப்போ நம்ம ரேண்டி ஆர்டனுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஸ்பைனல் கார்டு ரொம்ப இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. ஏன் நீங்கள் நிறைய டைம் கூட பார்த்துருப்பீங்க, சண்டை போடும்போது முதுகெல்லாம் பிடிச்சிட்டு இப்போ இருக்கிறாரு. அதுக்கு காரணம் ரேண்டி ஆர்டனுக்கு ஸ்பைனலில் சர்ஜரியும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மொத்த ஸ்பைன் சொல்லும்போது L spine, C spine, DL spine சொல்லுவாங்க. அதில் லம்பார் ஸ்பைன் கீழே நம்ம இடுப்பு கிட்டே இருக்கிற எலும்பு அது அப்படியே வளைஞ்சிருக்கும். அதில் அவருக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. ஸ்டில் ரேண்டி ஆர்டனுக்கு அந்த இஷ்யூ இருக்கிறதுனால தான் ஒழுங்காக சண்டை போட முடிய மாட்டேங்குது. WWE இப்போதைக்கு ரேண்டி ஆர்டனை ஃபுல் டைமராக வச்சுருந்தாலும் 2 மாதம் சண்டை போட்டு 2 மாதம் ரெஸ்ட்டு கொடுக்க தான் செய்கிறாங்க. அது இப்போ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா ரேண்டி ஆர்டனுக்கு ஒரு பார்ட் டைம் ரோல் தான் கொடுக்க போகிறாங்களாம். அதாவது ரேண்டி ஆர்டன் இதுக்கப்புறமா பார்ட் டைம் ஜாப் ரஸ்லராக மாற போகிறாராம். தேவைக்கேற்ற மாதிரி தான் சண்டை போடுறாராம். அதாவது Roman Reigns மாதிரி ஒரு 2 மாதம் வருவார், சண்டை போடுவார். இப்போ அடுத்து ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்து அடுத்து 2 மாதம் வராரு. அப்படி இல்லாமல் தேவைக்கு ஏற்ற மாதிரி இப்போ சர்வீஸ் சீரிஸு, ரெசல்மேனியா, ராயல் ரம்போ அதுக்கெல்லாம் ரேண்டி ஆர்டன் தேவையில்ல, அப்படிப்பட்ட இதுக்கு தான் வரப்போகிறாராம். அந்த கான்ட்ராக்ட் இந்த டிசம்பரோட ரேண்டி ஆர்டனுக்கு முடியுது. ஜனவரிலேருந்து ரேண்டி ஆர்டனோட கான்ட்ராக்ட் நியூவாக ரினியூ பண்ணும்போது ரேண்டி ஆர்டன் ஒரு பார்ட் டைமர் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இது உண்மையிலேயே ரேண்டி ஆர்டன் ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமான செய்தியாக இருந்தாலும் நம்ம அவருடைய நிலைமையை புரிஞ்சுக்கணும். ரேண்டி ஆர்டனுக்கு அப்படிப்பட்ட முதுகில் பிரச்சனை இருக்குது. லைட்டாக நமக்கு முதுகில் அடிபட்டாலே நடக்க முடியலை, அதையும் வச்சுட்டு சண்டை போடுறார்ல மனுஷன். உண்மையிலேயே நீங்களாம் ஒரு வைப்பர் தான் ஐயா.